Sir, twenty twenty six M L A எலெக்ஷன்ஸ்ல கண்டிப்பா நாங்க இருநூறு சீட்டு ஜெயிச்சிரும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அதெல்லாம் ஒரு முப்பது தொகுதி கூட வர மாட்டார். அவர் என்ன பண்ண சொன்னதெல்லாம் என்ன பண்ணிட்டாரு? அவர் ஒன்றும் பண்ணல. ஆயிரம் ரூபா கொடுத்து அவர் என்ன பண்ணிட்டாரு?
ஃப்ரீ பஸ்.
இப்போ பெரிய பஸ் என்ன விட்டாரு? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் வருது. அதில் நான் அறுபது பேரில் நூற்றி இருபது பேர் ஏறி சாவறான். அவ்வளோதான் ஃப்ரீ பஸ்ஸு. இங்கேருந்து கிளம்பும் போது முப்பத்தஞ்சு ரூபா, அப்போ பதினேழு ரூபா இருந்தது, இப்போ முப்பத்தஞ்சு ரூபா. வேற என்ன பண்ணிட்டாரு அவர்?
AIADMK எல்லாம் வந்து பிரிஞ்சு கிடக்கு இல்லையா?
ஆமாம், அது எல்லாம் ஒன்று கூடிச்சுன்னா இவர் அட்ரஸ் எல்லாம் ஆயிடுவார்.
ஒண்ணு கூடுனா தானே அப்படி.
ஆ, கூடிடும். இன்னும் கூடி சீக்கிரம் கூடிடும். ஏற்கனவே அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு. இப்போ வேற விஜய் வேற வந்துட்டாரு. அவர் வேற ஓட்டை கழிப்பார். இவர் அட்ரஸ் இல்லாமல் ஆயிடுவார். வேற ஒன்றும் இல்லை அதில்.
திமுக உங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி சரியில்லை.
சரியில்லை. என்னத்த பண்ணுறாரு அவர்? கட்ட பஞ்சாயத்து நடக்குது. அம்மா இருக்கும்போது ஒன்றும் இல்லாமல் வந்தது. இன்னைக்கு ரோட்டில் போகிற குப்பை போகிறவங்க ரெண்டு வாழைப்பழம் போடான்றான். அதெல்லாம் ஒரு பத்து வருஷம் இல்லாமல் வந்தது தொடர்ந்து.
லேடிஸு ஜென்ஸு எல்லாம் தான் ஓட்டு போடுறாங்க. லேடிஸ் ஃப்ரீ பஸ் விட்றாரு. ஜென்ஸு வயசானவன் எனக்கு நான் கழுவேன், எனக்கு ஃப்ரீ பஸ் விடலாம்ல.
இல்லை, கண்டிப்பாக வந்து இரநூறுக்கு இரநூறு கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஆயிரம் ரூபா வாங்காமல் பல பப்ளிக் வந்து ரொம்ப வந்து சஃபர் ஆகுறாங்க. ஆயிரம் ரூபா வந்து ஒரு கொடுத்துட்டு மதுக்கடை மூலமாக வந்து அதை அப்படியே வாங்கிக்கிறாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். ஃப்ரீயாக கொடுக்குறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு எது நம்ம யூஸ்ஃபுல்லாக மக்களுக்கு இருக்கோ அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா, இப்போ ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சரியா இல்லை. நான் அன்றைக்கி ரேஷன் போனோம் அப்படின்னா பருப்பு இல்லைன்ட்டாங்க, நான் அடுத்த வாரம் வாங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்து ஒழுங்காக வந்து கொஞ்சம் பண்ணாலே போதும், மக்கள்கிட்ட வந்து நல்ல பேர் வரும். ஏன்னா எதிர்கட்சிங்க வந்து இன்றைக்கி வந்து ஏடிஎம்கேவாக இருக்கட்டும் எல்லாமே வந்து கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லா எதிர்கட்சிகளுமே வந்து ஒன்றா கூட்டணி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வச்சிருந்தா டிஎம்கேக்கு கொஞ்சம் கஷ்டம் தான்.
சரி, இதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க நீங்க?
இதுக்கு முன்னாடி டிஎம்கேக்கு தான்.
ஏன் திமுக இருந்து அப்படியே ஆப்போசிட்டா போறீங்க
அது அவங்க பையன் மாறி மாறி அவங்க ஃபேமிலியே வர்றதுனால சரி நம்ம ஒரு மாற்றம் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறோம். வேறு ஒன்றும்.
அப்படின்னு நினைக்கிறீங்க?
படி அவங்க வின் பண்ணுவாங்க. அவங்க பர்ஃபார்மன்ஸ்னால வின் பண்ணுறதுன்னு சொல்ல நான். மற்ற கட்சியினோட எல்லாம் சேர்ந்து ஒன்றா இல்லாததுனால இதில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
சார், இப்ப ஏடிஎம்கேவே வந்து தனியா திமுக தோக்கடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியாது, முடியாது, கண்டிப்பாக இல்லை. நாங்கள் சாரிஸ்மேட்டிக் லீடர் யாரும் இல்லை அதில், அதனால் அதில் வாய்ப்புகள் கம்மி.
அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை சார். சில இப்ப அதிருப்தியே கொஞ்சம் இருக்கு மக்கள்கிட்ட. சில அடித்தட்ட மக்களுக்கு அவர் நல நலத்திட்டங்கள் ஒன்றும் போய் அடி போய் சேரல.
AIADMK இருக்கு, பிஜேபி, இவங்கெல்லாம் தோக்கடிக்க முடியாதா திமுகவை?
கூட்டணி அமைச்சாங்கன்னா அவங்க தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.